ஷர்ட் என்கிட்ட என்ன மாதிரி அப்டேட் ஆயிருக்கு அப்படின்னு நான் காட்டிடுறேன்.
ஓகே.
ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா காட்டன்லேயே பிரிண்டடு.
காட்டன் பிரிண்டடா?
எஸ், பாப்கார்ன்லேயே பிரிண்டடு.
ஓ,
இது பாத்தீங்கன்னா லினன்லேயே பிரிண்டட் மாதிரி வரும்.
என்னன்னா
எஸ், செமி பாப்கார்ன்லேயே பிரிண்டடு.
ப்ரோ செம்மையா இருக்கு ப்ரோ இது.
இது யாரும் எதிர்பார்த்திருக்க மாட்டாங்க.
ஓ,
நம்ம ஷர்ட்லேயே நீங்க ஜாக்கெட்டாகவும் யூஸ் பண்ணிக்கலாம், ஷர்ட்டாகவும் யூஸ் பண்ணிக்கலாம்.
ஓகே.
நார்மலா ஒரு ஸ்டோன் வச்ச ஷர்ட்டும் நம்மகிட்ட இருக்கு.
Okay, class super.
So இந்த மாதிரி பிரிண்டரும் நம்மகிட்ட இருக்கு.
ஓகே
மலபார் ஷர்ட் மாதிரி சொல்லுவாங்க, சில்க் ஷர்ட் மாதிரி.
ஓகே.
இந்த மாதிரி ப்ராடக்ட்டும் நம்மகிட்ட இருக்கு.
லைட்டா ஷைனிங் அடிக்கிற மாதிரி இருக்கு வச்சிருக்கீங்க.
Yes, M, L, XL, double XL, triple XL வரையும் இருக்கு. எல்லாமே பாப்கார்ன் பிரிண்டட் தான்.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, சூப்பர்.
பாப்கார்ன் ஃபேப்ரிக்லேயே full hand
ஓ ப்ரோ செம்மையா இருக்கு bro.
button type full hand T shirt, tie and dye model full hand T shirt மாதிரி பேக் பிரிண்ட்டும் நம்மகிட்ட இருக்கு. ஜாக்கெட் டைப்லேயே ஷர்ட். ஸோ இந்த கலெக்ஷன் பார்த்துக்கோங்க.
ப்ரோ என்ன ப்ரோ வித்தியாசமா வச்சிருக்கீங்க? okay, back print.
Back print எல்லாமே ப்ரீமியம் மெட்டீரியல் தான். வித் அவங்களுக்கு ஒரு டி ஷர்ட் நான் ஃப்ரீயா கொடுக்குறேன்.
ஃப்ரீயா கொடுக்குறீங்க, நல்லா இருக்கு.
ஃப்ரீயா கொடுக்கறதுக்கு நம்ம சில டி ஷர்ட் வச்சிருக்கிறோம். அதை நான் கண்டிப்பா ஃபைனலாக எக்ஸ்போஸ் பண்ணி காட்டுறேன்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ நம்ம எங்க வந்திருக்கோம்னா அம்பத்தூர். அம்பத்தூர்ல பாத்தீங்கன்னா SHOP99 அந்த ஷாப்புக்கு தான் வந்திருக்கோம். மென்ஸ்வேர் ஷாப்பு. நம்ம சேனல்ல இதுக்கு முன்னாடி ரெகுலரா போட்டுட்டு இருப்போம். நடுவில் லாங் கேப்பு. SHOP99 பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு டி ஷர்ட் வந்து ரொம்ப ரொம்ப ஃபேமஸ், ஆஃபர்ஸ் ரொம்ப ஃபேமஸ், குவாலிட்டி நல்லா இருக்கும். ஸோ டோட்டலா பாத்தீங்கன்னா சென்னையில 3 பிரான்ச்சஸ் இருக்கு. அம்பத்தூர், பாடி, அப்புறமா பட்டாளம். இப்போ நம்ம இருக்கிறது பாத்தீங்கன்னா அம்பத்தூர் பிரான்ச்சுக்கு தான் நம்ம விசிட் பண்ணியிருக்கோம். இங்க பாத்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து ஆஃபர்ஸ் வந்து சூப்பரா கொடுக்குறாங்க. ரொம்ப கச்சா முச்சான்னு இல்லாம லிமிட்டடா ரொம்ப சூப்பரான ஆஃபர்ஸ் வந்து இந்த வீடியோல நீங்க பார்க்க போறீங்க. ஷர்ட் கலெக்ஷன்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா சூப்பரா வச்சிருக்காங்க. மெயினா பாத்தீங்கன்னா யூனிக் கலெக்ஷன்ஸ். ஸோ நிறைய கடையில பார்க்காத கலெக்ஷன்ஸ் இங்க உங்களால பார்க்க முடியும். அந்த மாதிரி ஸ்டாக் தான் இந்த வீடியோல நீங்க பார்க்க போறீங்க. எல்லாமே கொஞ்சம் பிரீமியமா தான் இருக்கும். சைஸ் பாத்தீங்கன்னா 3XL, 4XL, 5XL வரைக்கும் இருக்கு சில கலெக்ஷன்ஸ். ஸோ பிக் சைசஸ் கொஞ்சம் யூனிக்கான கலெக்ஷன்ஸ் நீங்க ட்ரை பண்ணணும் அப்படின்னா SHOP99 Ambattur வந்து நீங்க கண்டிப்பா ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஆன்லைன் ஆர்டர்ஸும் அவைலபிளா இருக்கு. ஸோ ஷர்ட் எல்லாம் நம்மளுக்கு ஒரு ஆஃபர்ல கொடுக்குறாங்க. எல்லாமே பிரீமியம் ஷர்ட். நீங்க வெளியே போய் எடுக்கிறீங்கன்னா அந்த 400, 500 அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஷர்ட்ஸ் வந்து நீங்க மூணா எடுத்தீங்கன்னா 1100 ருபீஸ்க்கு கொடுக்குறாங்க. டி ஷர்ட்ஸ் வந்து 4 டி ஷர்ட் எல்லாமே பிரீமியம்ங்க, premium T shirts. So 400, 450 விற்கக்கூடிய டி ஷர்ட்ஸ் வந்து நாலா நீங்க எடுத்துக்கலாம். ஜஸ்ட் 1000 ருபீஸ் கொடுக்குறாங்க. டவுன் ஷோல்டர் டி ஷர்ட்ஸும் இருக்கு. 5 டி ஷர்ட் வந்து 999க்கு கொடுக்குறாங்க. ஜீன்ஸ் பேண்ட் இருக்கு. அது வந்து 4 பேண்ட் வந்து 999ல இருக்கு. அது வந்து ஆஃபர் ஜீன்ஸ். ஸோ நீங்க வந்து ஒரு ரஃப் யூஸ் பண்ணணும் அப்படின்னா அந்த மாதிரி ஜீன்ஸ் வந்து நீங்க எடுத்துக்கலாம். அது மட்டும் இல்லாம பிரீமியம் ஜீன்ஸும் வச்சிருக்காங்க. நீங்க சிங்கிளா எடுத்தீங்கன்னா 650, ரெண்டா எடுத்தீங்கன்னா 1200. ஸோ இதெல்லாம் ஆஃபர்ஸ். டி ஷர்ட்ஸ் வந்து 50 ரூபாயில கூட இருக்கு. ஸோ பட் இந்த வீடியோல எல்லாமே நான் பிரீமியம் மட்டும் தான் காட்ட போறோம். அது மட்டும் இல்லாம நம்ம சேனல் subscribers வந்து ஒரு ஸ்பெஷல் ஆஃபர் அப்படின்னு சொல்லலாம். நீங்க 1000 ருபீஸ் மேல ஏதாச்சும் பர்ச்சேஸ் பண்ணாவே டி ஷர்ட் வந்து ஃப்ரீயா கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காரு. அதுவும் மட்டமான டி ஷர்ட் கிடையாது, அதுவும் கொஞ்சம் பிரீமியமான டி ஷர்ட் தான் கிஃப்டா கொடுக்குறாரு. ஸோ இது எல்லாமே நம்ம வீடியோல போய் பார்த்துலாம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க, கண்டிப்பா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். வாங்க நம்ம வீடியோக்குள்ள போயிடலாம். ஹாய் ப்ரோ, வணக்கம்.
ஹாய் ப்ரோ, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
எஸ் ப்ரோ, நல்லா இருக்கேன்.
நல்லா நல்லா இருக்கேன் ப்ரோ.
நீங்க? ஓகே, ரொம்ப நாள் கழிச்சு நம்ம வீடியோ பண்றோம்.
ஆமா ப்ரோ.
ஸோ புது subscribers உங்க ஷாப் நேம் சொல்லிட்டு உங்க ஷாப்போட இந்த பிரான்ச்சஸ் இருக்கும்ல சென்னையில, அதெல்லாம் டீட்டெயிலாக சொல்லிடுங்க.
ப்ரோ இப்போ நமக்கு வந்து பார்த்துட்டீங்கன்னா 3 இடத்துல பிரான்ச்சஸ் இருக்கு.
ஓகே
பட்டாளம், பாடி, அம்பத்தூர்.
Ambattur.
So பட்டாளத்தோட லொகேஷன் பார்த்தீங்கன்னா அந்த மார்க்கெட் பக்கத்துலேயே நம்ம கடை இருக்கும்.
ஓகே.
பாடி பார்த்தீங்கன்னா பாடி பிரிட்டானியா பஸ் ஸ்டாப் இருக்கும், அது பக்கத்துலேயே நமக்கு அந்த ஷாப் நைட் இருக்கும்.
ஓகே.
அம்பத்தூர் வந்து பார்த்தீங்கன்னா ரயில்வே ஸ்டேஷன், ரயில்வே ஸ்டேஷன்ல இருந்து நியர்பை அந்த ஹைதராபாத் பிரியாணி, அம்பத்தூர் ஃபேஷன் இந்த மாதிரி ஷாப் ஆப்போசிட்லேயே நம்ம கடை இருக்கும்.
ஓகே. ஓகே bro.
மொத்தம் 3 பிரான்ச்சஸ் இருக்கு.
ம்.
ஸோ ஒவ்வொரு கடையிலையும் ஒவ்வொரு விதமான ஆஃபர் விடுவாங்க. அந்த ஆஃபர் யூடியூப்ல வரும்போது நீங்க அதை பார்த்து யூஸ் ஸோ இன்னைக்கு நம்ம பேச போறது பார்த்தீங்கன்னா நம்ம அம்பத்தூர் கடையில என்ன ஆஃபர் கொடுக்க போறோம், என்ன மாதிரி கலெக்ஷன் இருக்கு அப்படிங்கிறத நான் உங்களுக்கு காட்டிடுறேன்.
பார்த்து யூஸ் பண்ணிக்கலாம். ஓகே, அம்பத்தூர் பிரான்ச். Okay bro.
So முதல்ல ஷர்ட் காட்டுறேன்.
ஷர்ட்.
ஸோ ஷர்ட் என்கிட்ட என்ன மாதிரி அப்டேட் ஆயிருக்கு அப்படின்னு நான் காட்டிடுறேன்.
ஓகே.
ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா காட்டன்லேயே பிரிண்டடு.
காட்டன் பிரிண்டடா?
எஸ், இந்த மாதிரி ஒரு மாடல்ஸ் நம்மகிட்ட இருக்கு.
ஓகே.
அகைன் இது வந்து பாப்கார்ன்லேயே பிரிண்டடு.
ஓ, நல்லா இருக்கா பிரிண்ட் எல்லாம்.
நான் கலெக்ஷன் ஒவ்வொன்றா காட்டுறேன் நான் உங்களுக்கு.
ஓகே ஓகே.
இது பாத்தீங்கன்னா லினன்லேயே பிரிண்டட் மாதிரி வரும்.
லினனா?
எஸ்.
ஓ, கிளாஸா இருக்கு எல்லாமே.
எல்லாமே கொஞ்சம் கிளாசிக்கா தான் வச்சிருக்கோம்.
ஓகே.
இது செமி பாப்கார்ன்லேயே பிரிண்டடு.
ப்ரோ செம்மையா இருக்கு ப்ரோ. இது
எஸ்.
துணி கூட நல்லா இருக்கு.
ஆமா ப்ரோ, நான் உங்களுக்கு சர்ப்ரைஸ், உங்க புது சப்ஸ்கிரைபருக்கு நான் வந்து ஒரு சின்ன சர்ப்ரைஸ் கொடுக்குற மாதிரி நான் வந்து ஒவ்வொரு கலெக்ஷனா காட்டுறேன்.
ஓகே. சர்ப்ரைஸ். சரி சரி, okay okay.
Denim shirt branded.
Branded.
Material எப்படி இருக்குன்னு பாத்துக்கிறேங்க.
ஓகே.
ஸோ இதுவும் நம்மள்ட்ட இருக்கு. ரேட் எல்லாம் நம்ம ஃபைனலா பேசிக்கிறலாம்.
ஓகே, ஃபைனலாக சொல்லிடுறீங்களா? நல்லா இருக்கு denim.
Double pocket.
Okay.
Denim shirt மாதிரி இருக்கும்.
ஓகே.
இதை நீங்க க்ளோஸ் அப்ல காட்டிக்கிறீங்க.
கண்டிப்பா.
அதே பாப்கார்ன் ஃபேப்ரிக்ல ஸ்ட்ரைப்ஸ் வச்ச மாதிரி காலர் வந்து ஐக்யூப் காலர் மாதிரி இருக்கும்.
ஓகே ஓகே.
ஸோ இந்த மாதிரி ப்ராடக்ட்டும் நம்மள்ட்ட இப்போ இருக்கு.
ம்.
அகைன் இது யாரும் எதிர்பார்த்திருக்க மாட்டாங்க.
ஓ,
நம்ம ஷர்ட்லேயே நீங்க ஜாக்கெட்டாகவும் யூஸ் பண்ணிக்கலாம், ஷர்ட்டாகவும் யூஸ் பண்ணிக்கலாம்.
ஷர்ட்டில் ஜாக்கெட்டா இது?
ஆமா, ஷர்ட்லேயே ஜாக்கெட் மாதிரி. இந்த மாதிரி ப்ராடக்ட்டும் நம்மள்ட்ட இப்போ புதுசாக அப்டேட் ஆயிருக்கு அம்பத்தூர் பிரான்ச்சஸ்ல.
ஆஹா, புதுசு புதுசாக. அம்பத்தூர். ஓகே, செம்மையா இருக்கு இது. சரி.
யூஸ்வல் நார்மலா ஒரு ஸ்டோன் வச்ச ஷர்ட்டும் நம்மள்ட்ட இருக்கு.
ஓகே, எல்லா வெரைட்டிஸ் இருக்கு போல.
இந்த பிரிண்டர் பாருங்க.
Class, super.
So இந்த மாதிரி பிரிண்டரும் நம்மள்ட்ட இருக்கு.
ஓகே.
ஸோ சட்டையை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா formals, popcorn, printed, half hand.
ம் ம். Half hand. ம். okay.
Half ஹேண்ட்லாம் நான் ரொம்ப லோ ரேட்ல தான் கொடுக்குறேன்.
ஓகே.
இது காட்டனு.
காட்டனா? ஓகே, நல்லா இருக்கு. எல்லாமே செம்மையா இருக்கு கலெக்ஷன்.
ஸோ சட்டையை பொறுத்த வரைக்கும் நம்மள்ட்ட எல்லா வெரைட்டிஸுமே இருக்கு. ஸோ ஃபார்மலுமே நான் உங்கள்கிட்ட காட்டிடுறேன்.
சரி. ஃபார்மல்.
ஸோ காலேஜ் யூஸ்க்கு இந்த மாதிரி யூஸ்க்கு தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம்.
ஓகே. ம்.
ஸோ டெனிம்லேயே சைனீஸ் கலரு.
சைனீஸ். ஓ, டெனிம் சைனீஸ். ஓகே.
இந்த மாதிரி ஷர்ட்டுமே நம்மள்ட்ட இருக்கு.
ஓகே.
அப்புறம் ஃபங்க்ஷனுக்கு போடுற மாதிரி மலபார் ஷர்ட் மாதிரி சொல்லுவாங்க, சில்க் ஷர்ட் மாதிரி.
ம். ஓகே.
இந்த மாதிரி ப்ராடக்ட்டும் நம்மள்ட்ட இருக்கு.
லைட்டாக ஷைனிங் அடிக்கிற மாதிரி இருக்கு.
S.
Okay.
So college use, office யூஸ்க்கு தாராளமாக இதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம்.
ம். கண்டிப்பா. என்ன சைஸஸ்ல ப்ரோ ஷர்ட்டில் வச்சிருக்கீங்க?
M, L, XL, double XL, triple XL வரையும் இருக்கு.
ஓ, 3XL வரைக்கும் இருக்கா?
ட்ரிபிள் எக்ஸ்எல் வரையும் இருக்கு.
ஓகே.
மேக்ஸிமம் ட்ரிபிள் எக்ஸ்எல்க்கு டோட்டலாக கலெக்ஷன் மாறும். அதையும் நான் உங்களுக்கு காட்டிடுறேன்.
Okay okay okay.
இந்த மாதிரி ஷர்ட்டு நம்மள்ட்ட இருக்கு.
ஓகே.
ஸோ நம்ம காட்டுற ஷர்ட் எல்லாமே மாடல்ஸ் வந்து சப்ஸ்கிரைபர் தெரியும் நான் நம்புறேன்.
Okay okay.
Triple XL அந்த மாதிரி மாடல்ஸ்லாம் கலெக்ஷன் எப்படி இருக்கும் அப்படின்னா ரொம்ப டீசெண்டாக இருக்கும்.
ஓகே. டீசெண்டாக. ஓகே.
இந்த மாதிரி பிராண்டட் ஃபிட்ல இந்த மாதிரி பிளெயின் இருக்கும்.
பிளெயினு. ஓகே.
அப்புறம் பார்த்தீங்கன்னா அதே பாப்கார்ன் ஃபேப்ரிக் மாதிரி இருக்கும்.
பாப்கார்ன்.
ஆனா எந்த ஒரு இரிட்டேஷனும் இருக்காது.
ஓகே, ஆனால் நல்லா இருக்கு, துணி சாஃப்டாக இருக்கு.
உங்களுக்கு ரொம்ப துணி சாஃப்டாவே இருக்கும். எஸ், Half hand.
Okay, off hand.
இதெல்லாம் XXL, 4XL வரையும் நம்மள்ட்ட சைஸ் அலௌட்ல இருக்கு.
ஓ, இது 4XL வரைக்கும் இருக்கு.
4XL வரை அலௌட்ல இருக்கு.
Okay okay.
Again இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 5XL வரையும் நம்மள்ட்ட சைஸ்.
ஓ ஓகே ஓகே, நல்லா இருக்கு ப்ரோ, நல்லா இருக்கு, பிரிண்ட் நல்லா இருக்கு.
இந்த மாதிரி பிரிண்டட்ல நம்மள்ட்ட 5XL வரை இருக்கு. அகைன் பாப்கார்ன் ஃபேப்ரிக். உங்க வீடியோ பார்க்குற யாருக்கும் போர் அடிச்சிடக்கூடாது, அதனால தான் நான் கலெக்ஷன் எல்லாத்தையுமே எடுத்து காட்டுறேன்.
கண்டிப்பா. ஆமாம் ஆமாம், நல்லா இருக்கு.
ஓகேவா?
நீங்கள் காட்டுறது கூட எல்லாமே டிஃப்ரெண்ட்டாக சூப்பராக இருக்குது கலெக்ஷன். இது பாருங்களேன்,
எல்லாமே பாப்கார்ன் பிரிண்டட் தான்.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, சூப்பர்.
ஸோ ஃபைனலாக நான் அந்த ஷர்ட் காட்டிக்கிறேன்.
ஓகே,
இந்த மாதிரி ஷர்ட்டும் நம்மள்ட்ட எப்பயுமே அவைலபிள் இருக்கும்.
அவைலபிள் தான்.
ஷர்ட்டை பொறுத்த வரைக்கும் நீங்க ஒரு மாடல் வந்து கடையில பாக்குறீங்க, அந்த பீஸ் அப்ப இல்லை அப்படின்னா உங்களுக்கு அடுத்த 2 நாள்லயே அந்த பீஸை ரெடி பண்ணி வர வச்சு.
ம் ஓகே ஓகே.
ஏன்னா இது எல்லாமே நம்மளோட ஓன் ப்ராடக்ட் தான்.
ஓ, உங்களோட ஓன் ப்ராடக்ட்.
நம்ம ஃப்ரெண்டு தான் பண்றாங்க, ஹோல்சேல் பண்றாங்க.
Okay okay ஓகே,
ஸோ அவங்கள்ட்ட இருந்தே நான் உங்களுக்கு உடனே எடுத்து தந்துடுவேன்.
எடுத்து கொடுத்துடலாம்.
ரேட்டுமே நம்ம ரொம்ப வச்சு சொல்லலை, அவங்க நமக்கு என்ன ரேட்டு தர்றாங்களோ அதுல இருந்து ஒரு 50 இல்லை ஒரு 100 ருபீஸ் தான் நம்ம வச்சு சேல்ஸ் பண்றோம்.
ஓகே. ஆ ஓகே.
ஏன்னா இன்னைக்கு மார்க்கெட் ரொம்ப டல்லா இருக்கிறனால, மக்கள் கையிலே காசு கம்மியா இருக்கிறனால சேல்ஸ் பண்ணிட்டு இருக்கிறோம்.
ம் ஓகே, லோ மார்ஜின்.
ஓகே, ஏன்னா நம்ம கொடுக்குறத பொறுத்தா கஸ்டமர் நம்மள்ட்ட திரும்ப வருவாங்க.
ஓகே. ஆமாம்
ப்ராடக்ட்டை யூஸ் பண்ணி பார்க்கட்டும், நல்லா இருந்தா திரும்ப வர போறாங்க.
ஆமாம்.
ஸோ அதனால நல்ல ப்ராடக்ட்டை கொடுப்போம் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டுக்கு வந்தாச்சு அம்பத்தூர் பிரான்ச்சில்.
ஓகே ஓகே ஓகே.
ஸோ நெக்ஸ்ட் வந்து டிஷர்ட் காட்டலான்னு இருக்கேன்.
ம்
ப்ரோ டிஷர்ட் நிறைய ஆஃபர் போடுறோம் ப்ரோ.
டிஷர்ட்டா?
டிஷர்ட் வந்து ஃபுல் ஃபோக்கஸ்டு.
சரி,
ஏன்னா டிஷர்ட் வந்து நம்மள்ட்ட அவ்வளோ டிஷர்ட் இருக்கு. கடை லென்த் இவ்வளோ இருக்கனால நம்ம ஃபுல்லாக இங்கே கொண்டு வரல, கொண்டு வந்தால் கடை ஃபுல்லாக அடைஞ்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு மாடல்ஸ் ஃபுல்லாக காட்டுறேன், பார்த்துக்கோங்க.
அடைஞ்சிரும். ஓகே ஓகே. ஒட்டி டைப்பா?
டவுன் ஷோல்டர்ல உட்டி டைப்.
ஒட்டி டைப்பு. ஓகே.
அகைன் டவுன் ஷோல்டர்ல பேக் பிரிண்ட் அனிமி பாப்கார்ன் ஃபேப்ரிக்லேயே ஃபுல் ஹேண்டு.
ஓ ப்ரோ, செம்மையாக இருக்குது ப்ரோ,
அகைன் அடுத்த கலெக்ஷன் பாருங்க.
நல்லா இருக்குது.
Button type full hand T shirt, tie and dye model full hand T shirt.
Okay, Full hand.
எவ்வளோ ஸ்டிச் ஆகுதுன்னு பார்த்துக்கோங்க.
ம்
Down shoulder stretchable models பார்த்துக்கிறேங்க.
stretchable. Okay, நல்லா இருக்கு ப்ரோ.
ஸோ இந்த மாதிரி டிஷர்ட்டும் நம்மள்ட்ட இருக்கு.
சரி,
இந்த மாதிரி பேக் பிரிண்ட்டும் நம்மள்ட்ட இருக்கு.
ஓகே
அகைன் நம்ம உங்களுக்கு அங்கேயே நான் நிறைய டிஷர்ட் வச்சிருக்கேன், அதையும் காட்டுறேன்.
ஓகே ஓகே. ஸோ டிஷர்ட்னா சைஸ் என்ன இருக்கும் உங்ககிட்ட?
4XL 5XL வரை இருக்கு T-shirt.
ஓ, டிஷர்ட்டும் இருக்கா? Big Size.
ஏன்னா அந்த அளவுக்கு அவைலபிள் இருக்காங்க.
ஓகே, இருக்காங்க.
4XL போடுறவங்களும் இருக்காங்க. ஸோ நம்ம அவங்களே ஃபோக்கஸ் பண்ண வேண்டியது இருக்கு.
கண்டிப்பா.
ஸோ அவங்களுக்கு மெயினாக நமக்கு என்ன ப்ராடக்ட் யூஸ் ஆகுதோ அதை எடுத்து கொடுத்துறோம்.
சரி சரி.
இது நான் வந்து உங்களை அப்புறம் காட்டினேன்ல ஜாக்கெட் டைப்ல ஷர்ட்டு. ஸோ இந்த கலெக்ஷன் பார்த்துக்கிறேங்க.
ப்ரோ, என்ன ப்ரோ வித்தியாசமா வச்சிருக்கீங்க, நல்லா இருக்கு ப்ரோ.
ஸோ இது வந்து பார்த்தாங்கன்னா கஸ்டமர் வந்து ஷர்ட்டாகவும் யூஸ் பண்ணிக்கலாம், உள்ள வந்து அவங்க வந்து டிஷர்ட் போட்டு ஜாக்கெட்டாகவும் யூஸ் பண்ணிக்கலாம்.
அதான், ஆமாம், போட்டுட்டு ஒரு ஜாக்கெட்டாகவும் கண்டிப்பாக ரைடிங்க்கெலாம் நல்லா இருக்கும்.
ஸோ இன்னைக்கு ட்ரெண்டிங்காக இதான் போயிட்டு இருக்கு.
ஆமாம்,
ஸோ இதில் நம்மள்ட்ட கலெக்ஷன்ஸ் இருக்கு.
ஓகே, நல்லா இருக்கு. அது ரொம்ப ஃபங்கியாக இருக்கு.
டவுன் ஷோல்டர் எப்படி ப்ரோ இருக்கு கலெக்ஷன்?
ஓ, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு ப்ரோ கலெக்ஷனு.
லைவ்லேயே உங்கள்கிட்ட கேட்குறேன், நல்லா இருக்கா?
இல்லை, சூப்பராக இருக்கு கலெக்ஷன், வித்தியாசமாக இருக்கு, டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்கு எல்லாமே.
அதே நான் இன்னொரு டவுன் ஷோல்டர் உங்களுக்கு காட்டுறேன்.
ஓகே, ஓ ஓகே, பிரிண்ட் நல்லா இருக்கு.
ரெடி இருக்கு.
okay, back print.
Back print எல்லாமே ப்ரீமியம் மெட்டீரியல் தான் ப்ரோ.
அதான் அதான்.
ஸோ நான் காட்டின டிஷர்ட் எல்லாமே 4 டிஷர்ட் 1000 ருபீஸ்க்கு நான் கொடுக்குறேன்.
ஓகே, 4 டிஷர்ட்.
நாங்கள் இது ஒரு 1 இயருக்கு முன்னாடி 5 டிஷர்ட் 1000 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருந்தோம்.
ம்.
அதோட ரேஞ்சு அப்போ ரொம்ப கம்மியாக இருந்துச்சு ஆஃபருக்கு, நம்ம அப்போ கொடுத்தோம்.
ஓகே. ம். ஓகே.
ஸோ இப்போ நம்ம காட்டின டிஷர்ட் எல்லாமே ப்ரீமியம்.
ஓகே.
ஸோ இந்த ப்ரீமியம் டிஷர்ட்டை நான் 4 டிஷர்ட் 1000 ரூபாய்க்கு கொடுக்குறேன்.
சரி.
ப்ராடக்ட் இல்லைனாலும் ஆன்லைன் கஸ்டமருக்கு கரெக்டாக அதை நாங்கள் தேடி எடுத்து ப்ராடக்டாக அவங்களுக்கு ஏற்ற மாதிரி சென்ட் பண்ணிக்கிறோம்.
ஓகே, ஆன்லைனும் பண்ணுறீங்க?
ஆன்லைன் தான் bro must.
Must. Okay ஓகே ஓகே.
must வந்து நமக்கு ஆன்லைன் தான். ஆன்லைன்ல பண்ற ஒவ்வொரு கஸ்டமருக்கும் மேக்ஸிமம் 1000 ருபீஸ்க்கு மேல அவங்க பர்ச்சேஸ் பண்றாங்கன்னா ஒரு டிஷர்ட் நாங்க ஃப்ரீயாவே கொடுத்துறோம்.
சரி. ஓ, நீ ஃப்ரீயாக கொடுத்துடலாம்.
கண்டிப்பா ஃப்ரீயா கொடுத்துறோம்.
Okay okay
என்ன டிஷர்ட் நாங்க ஃப்ரீயா கொடுப்போம் அப்படிங்கிறத நாங்க எக்ஸ்போஸ் பண்ண மாட்டோம்.
ஓகே ஓகே.
அவங்க அந்த பார்சலை பிரிச்சு பார்ப்பாங்க பாத்தீங்களா, அந்த பார்சலை பிரிச்சு அவங்க பார்த்துட்டு அவங்க ரிவ்யூ கண்டிப்பா எனக்கு சொல்லுவாங்க.
ஆ ஆ.
இல்ல உங்க பேஜ்லேயே கமெண்ட் பண்ணுவாங்க.
ஓகே ஓகே ஓகே.
அது கண்டிப்பா நல்ல விதமா பண்ணுவாங்கன்னு எனக்கு நம்பிக்கை இருக்கு.
கண்டிப்பாக.
ஸோ இந்த மாதிரி டிஷர்ட் கண்டிப்பா கண்டிப்பா இந்த தடவை எதுவுமே மிஸ் ஆயிடக்கூடாது அப்படிங்கிறதுல ஃபுல் ஃபோக்கஸ்டா இருக்கிறோம்.
ஓகே, அப்போ தரமாக தான் கொடுக்க போறீங்க அந்த ஃப்ரீயும். கண்டிப்பாக. Okay okay okay.
Customer நம்மகிட்ட பர்ச்சேஸ் பண்ணாலே அவங்களுக்கு
ஹாப்பியாக இருக்கணும்.
ஒரு கிஃப்ட்டும் இருக்கு கண்டிப்பா.
ஆமாம்.
ஸோ டிஷர்ட் வந்து பாத்தீங்கன்னா நம்மள்ட்ட 4 டிஷர்ட் நீங்க எது வேணாலும் எடுத்துக்கலாம்.
ஓகே.
இன்னும் மோர் தென் கலெக்ஷன் இருக்கு. நம்ம வீடியோ ரொம்ப நாள் இழுக்க முடியாது, அதனால நான் சிம்பிளா காட்டி.
ம். அதான் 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 இம்பார்ட்டன்ட் கலெக்ஷன்ஸ் சாம்பிள் மட்டும் தான் காட்டியிருக்கீங்க.
ஆமா. ஸோ நெக்ஸ்ட் வந்து ஜீன் கண்டிப்பா கேட்பாங்க.
ஆமாம்.
ஜீனோட ப்ராடக்ட் நம்ம காட்டிடுறோம்.
சரி.
மெட்டீரியல் பாத்துக்கிறீங்க.
ஓகே ஓகே ஓகே.
800 900 வித்துக்கிட்டு இருக்காங்க. நான் ரேட் உங்களுக்கு சொல்றேன் என்ன ரேட்டுன்ட்டு.
சரி.
Baggy
baggy. ஓ, பேக்கெட் பேகியா?
yes 6 packet.
Okay okay.
Again காட்டன்ல ஜீனு.
ம். Okay, cotton jean.
So இந்த மாதிரி ப்ரீமியம் ஜீன்ஸ் நம்மள்ட்ட இருக்கு.
ஓகே.
வெளியில பாத்தீங்கன்னா ஜீன்ஸ் வந்து 700 750
ஆமாம், ஒரு ப்ரீமியம் போனாவே அதான் ஒரு 700 மேலே தான் இருக்கும்.
அந்த இதான் கொடுக்குறாங்க.
ம்.
நான் வெறும் 650 கொடுக்குறேன்.
650.
ரெண்டு ஜீனா அவங்க எடுத்தாங்க அப்படின்னா 1200க்கு கொடுக்குறேன்.
சரி. ஓகே.
வித் அவங்களுக்கு ஒரு டிஷர்ட் நான் ஃப்ரீயா கொடுக்குறேன்.
ஃப்ரீயாக கொடுக்குறீங்க, நல்லாயிருக்கு.
ஃப்ரீயா கொடுக்கறதுக்கு நம்ம சில டிஷர்ட் வச்சிருக்கிறோம். அதை நான் கண்டிப்பா ஃபைனலாக எக்ஸ்போஸ் பண்ணி காட்டுறேன்.
ம். சரி.
ஸோ மேல உள்ள ஜீன்ஸ்லாம் பாத்தீங்கன்னா 4 எடுத்தாலே 1000 ரூபா தான்.
ஓ, மேலே
4 எடுத்தா 1000 ரூபா. நார்மலா ஒர்க்குக்கு யூஸ் பண்றவங்க, வேலைக்கு யூஸ் பண்றவங்களுக்கு இந்த மாதிரி ஜீன்ஸ் கரெக்டா ரஃப் யூஸ்க்கு கரெக்டா இருக்கும்.
கொஞ்சம் ரஃப் யூஸுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். ஓகே.
ஸோ ப்ரீமியமா நமக்கு வேணும் அப்படிங்கிற பட்சத்துல இந்த மாதிரி நீங்க எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம்.
ஆமாம். ஓகே, ரெண்டாக எடுத்தால் 1200. ம்.
ஸோ நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா நான் வந்து உங்களுக்கு ஒரு லோயர் காட்ட போறேன்.
லோயரு. ஆ.
இது பாத்தீங்கன்னா ஃபேண்ட் மாதிரி இருக்கும், லோயர் மாதிரி இருக்கும்.
ஓகே ஓகே.
அவங்கவுங்க யூசேஜை பொறுத்து இருக்குது.
ம் ம்.
ஸோ இது நான் வந்து நம்மள்ட்ட ஸ்டாக் எப்பயுமே அவைலபிள் இருக்கும்.
சரி.
இதுல உங்களுக்கு ப்ராடக்ட் தேவை அப்படின்னா நீங்க தாராளமா கேளுங்க. இதுல ஒரு 2 கலர்ஸ் வரும். ஒன்னு பிளாக் வரும், ஒன்னு நேவி ப்ளூ வரும்.
ஓ ஓகே. Navy blue. Okay.
ரெண்டே கலர் தான். பட் எல்லா சைஸுமே available. M, L, XL, XXL, XXXL வரையும் இருக்கு சைஸ்.
ஓ, 3XL வரைக்கும் இருக்கா?
ரேட் வந்து இது கேட்கறவங்களுக்கு நான் பிரைவேட்ல message.
Okay
so next bro கண்டென்ட்டுக்கு வந்துடுறேன்னா T shirt நாங்கள் வந்து ஃபுல் ஃபோக்கஸ்டாக பண்ணுறோம்.
ஓகே. ம். சரி
ஸோ ராணி லாக் சப்ஸ்கிரைபர் கண்டிப்பாக நீங்கள் ஆர்டர் பண்ணீங்க அப்படின்னா எங்களோட ஓன் ப்ராடக்ட் டிஷர்ட்டை நாங்கள் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணுற அமௌண்ட்டுக்கு ஏற்ற மாதிரி அதுக்கேற்ற ஒரு டிஷர்ட்டை நாங்கள் கிஃப்டாக கண்டிப்பாக கொடுப்போம்.
சரி. சரி.
நம்ம வாக்கு மாறாது.
கண்டிப்பாக.
மாறுனுச்சுன்னா நீங்கள் கண்டிப்பாக என்கிட்ட கேளுங்க, என்னோட நம்பரை நான் கீழே கொடுப்பேன்.
சரி.
உங்களோட கலெக்ஷன், நீங்க என்ன கலெக்ஷன் கேட்குறீங்களோ அந்த கலெக்ஷன் இங்க இருக்குதா அப்படின்னு ஃபர்ஸ்ட் செக் பண்ணுவாங்க.
ஓகே. ஓகே.
செக் பண்ணி முடிச்சுட்டு தான் உங்கள்ட்ட அமௌண்ட் ரிசீவ் பண்ணுவாங்க.
ஓகே.
அமௌண்ட் ரிசீவ் பண்ணி அந்த கலெக்ஷன் ஒருவேளை இங்க கடையில ஏதாவது சேல்ஸ் ஆயிருச்சு அப்படின்னா உங்களுக்கு அதுக்கான ப்ராடக்ட் வந்து சேர்ந்துரும்.
ம். ஓகே.
இல்லைன்னா உங்களுக்கான அதுக்கான அமௌண்ட் வந்து சேர்ந்துரும்.
ஓகே.
ஆன்லைன் கஸ்டமருக்கு உடனடியாக ரீப்ளே கண்டிப்பாக கொடுக்கப்படும். ஓகேவா?
கண்டிப்பாக பண்ணுவீங்க.
ஸோ நம்மள்ட்ட ஷர்ட்டு, பேண்ட்டு, டிஷர்ட்டு, லோயரு எல்லாமே இருக்குது. ஸோ நான் கிஃப்டாக கொடுக்கக்கூடிய டிஷர்ட்டோட கலெக்ஷனை நான் காட்டுறேன்.
ம்.
அது நீங்கள் எப்படி இருக்குன்னு இதை பார்த்துட்டு சொல்லுங்க. நான் வீடியோல எக்ஸ்போஸ் பண்ணி காட்டிடுறேன்.
கண்டிப்பாக.
1000 ருபீஸ் பர்ச்சேஸ் பண்றவங்களுக்கு நான் என்ன மாதிரி டிஷர்ட் கலெக்ஷன் காட்ட போறேன் அப்படின்னா இதுதான்
ம். ஓகே.
மாடல்ஸ் பார்த்துக்கிறீங்க.
ஓகே.
இது எல்லாமே நீங்கள் 1000 ருபீஸ் பர்ச்சேஸ் பண்ணீங்கன்னா நான் ஃப்ரீயாக கொடுக்குறேன்.
ஓ, காலர் கூட வருது அதில்.
காலர் வரும், ஆஃப் அண்ட் டவுன் ஷோல்டர் வரும், டவுன் ஷோல்டர் வரும்.
ஓகே.
இந்த மாதிரி நிறைய டிஷர்ட் இருக்கு.
பரவாயில்லையே, நல்லா ட்ரெண்டிங்காக இருக்கிறது தான் கொடுக்குறீங்க.
நம்ம ட்ரெண்டிங்காக இருக்கிறது தான் கண்டிப்பாக கொடுக்குறோம்.
ஓகே.
நீங்கள் 1000 ருபீஸ்க்கு பர்ச்சேஸ் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கான டிஷர்ட் உங்கள் சைஸ் என்னன்னு கேட்கப்படும்.
ஓகே.
கேட்டால் அதுக்கான டிஷர்ட்டை உங்களுக்கு தனியாக ஒரு கவரில் வச்சு கிஃப்டாக அனுப்பிடுவோம்.
Super super.
ஓகேவா?
ஓகே.
அப்புறம் இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா
ம்.
இந்த மாதிரி டிஷர்ட்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வெளியில 450 அந்த மாதிரி தான் வித்துக்கிட்டு இருக்கிறாங்க.
ஓகே.
நம்ம அந்த ராணில இருக்க சப்ஸ்கிரைபருக்காக நான் திரும்ப மென்ஷன் பண்ணி சொல்லிடுறேன்.
ம்.
இன்னைக்கு என்னைக்கு டேட்ல வீடியோ ரிலீஸ் ஆகுதோ அன்னையிலேருந்து 1ஆம் தேதி வரைய இந்த மாதிரி டிஷர்ட் நீங்க 4 டிஷர்ட் எடுத்தாலும் நான் 1000 ருபீஸ்க்கு கொடுக்குறேன்.
ஓகே. ஆ. ஓ.
ஓகேவா?
ஓகே.
ஆனா இது 250க்கு யாருமே வாங்க முடியாது. யூடியூப்காகவும் உங்க சேனலுக்காகவும் அதை 250க்கு கொடுக்குறேன்.
ஓகே.
4 பீஸா எடுத்தீங்கன்னா 1000 ருபீஸ்ல இந்த டிஷர்ட்டும் சேர்ந்து வரும்.
1000 ருபீஸ் தான். ஓகே.
ஓவரால் நீங்க எந்த டிஷர்ட் 4 டிஷர்ட் எடுத்தாலும் 1000 ரூபா தான்.
ஓகே.
பிரீமியம் டிஷர்ட்ல லோ ரேஞ்ச் டிஷர்ட்லேயே நம்மள்ட்ட இருக்குது.
ஓகே.
50 ரூபாய்க்கு நம்மள்ட்ட டிஷர்ட் இருக்குது, 100 ரூபாய்க்கு நம்மள்ட்ட டிஷர்ட் இருக்குது.
இருக்கு. ஓகே.
அப்புறம் பாக்ஸர் இருக்கு, எல்லாமே இருக்கு.
ஓகே.
ஸோ நீங்க கான்டாக்ட் பண்றதை பொறுத்தா இருக்குது.
கண்டிப்பாக.
ஓகேவா?
அப்புறமா ஷர்ட்டோட ப்ரைஸஸ் சொல்கிறேன்னு சொன்னீங்க லாஸ்ட்டாக, அது இன்னும் மென்ஷன் பண்ணல.
கண்டிப்பா கண்டிப்பா சொல்றேன் ப்ரோ, கண்டிப்பா சொல்றேன். ஷர்ட் வந்து பாத்தீங்கன்னா கஸ்டமருக்கு வந்து அதுலேயே ஒரு சர்ப்ரைஸ் கொடுக்க போறேன்.
ம்.
சட்டை நம்ம ஆல்ரெடி காட்டியாச்சு.
ஓகே.
இந்த மாதிரி பாப்கார்ன் ஷர்ட் 3 எடுத்தீங்கன்னா 1100 ருபீஸ்க்கு நான் கொடுக்குறேன்.
சரி. 1100.
நம்ம கடையிலே 450க்கு விற்கிறோம்.
ஓகே.
இந்த 20th to 1st, அதாவது அடுத்த மாசம் 1ஆம் தேதி வரைய 3 ஷர்ட்டு 1100 ரூபாய்க்கு நான் கொடுக்குறேன்.
ம். ஓகே.
கலெக்ஷன் பாத்துக்கிறேங்க. பாப்கார்ன்லேயே டபுள் பாக்கெட்டு.
ஓகே.
ஸோ இதெல்லாம் என்ன ரேட்டு விற்கணும்னு கண்டிப்பாக உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும், வெளியில என்ன ரேட்டு கொடுத்துட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு. நான் இது 3 பீஸ் உங்களுக்கு வந்து நான் 1100 ரூபாய்க்கு கொடுக்குறேன்.
ஓகே. இந்த ஆஃபர் வந்து 3 நாளைக்கு தானே ப்ரோ?
இன்னைக்கு டேட் என்ன ப்ரோ?
இன்னைக்கு 27.
27.
ஆமாம்.
மந்த் ஸ்டார்ட் வரை இருக்குது. அதுக்கப்புறம் கஸ்டமர் மெசேஜ் பண்ணாங்க அப்படின்னா எங்களால முடிஞ்ச அளவு அவங்களுக்கு கண்டிப்பா ஒரு டிஸ்கவுண்ட் இருக்கு.
ஓகே. ஓகே.
எங்களால என்ன முடியுதோ அந்த டிஸ்கவுண்ட் நாங்கள் கொடுத்துறோம்.
அப்போ ஆகஸ்ட் 1 வரைக்கும் இந்த ஆஃபரு.
கலெக்ஷன் கண்டிப்பா இருக்குது.
ஓகே.
ஆகஸ்ட் 1 வரைக்கும் 3 செட்டு 1100ங்கிற ஆஃபர் இருக்குது.
ஓகே.
பட் பெர்மனண்டா நம்ம ஒரு ஆஃபர் கொடுக்குறோம். அது என்ன ஆஃபர்னா 1000 ரூபாய்க்கு நீங்க பர்ச்சேஸ் பண்ணீங்கன்னா ஒரு டிஷர்ட்
ஓ, அது எப்பயுமே. ஓகே.
கண்டிப்பா. எங்க மூணு நல்லா இருந்துச்சு அப்படின்னா நாங்க ஒரு பிரீமியம் டிஷர்ட்டே ஃப்ரீயா கொடுத்துருவோம் கஸ்டமருக்கு.
ஓகே.
ஒரு புது கஸ்டமர் வர்றாங்க அப்படின்னா அவங்களுக்கு ஒரு டிஷர்ட் கொடுத்து இதை நீங்க யூஸ் பண்ணி பாருங்க அப்படின்னு.
ஓகே.
நம்மளோட சரக்கு எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா வண்ணாரப்பேட்டையில தான் நம்ம எடுக்கிறோம்.
ஓகே.
ஓகேவா? இந்த இருக்கு பாருங்க பிராண்ட், இதை கொஞ்சம் ஃபோக்கஸ் பண்ணி காட்டுங்க.
ஓகே.
Okay, trends.
Trends.
ஆ.
நம்ம கடை சரக்குல எல்லா டிஷர்ட்லயுமே இந்த பிராண்ட் இருக்கும்.
ஓகே.
ஸோ இந்த பிராண்ட்ல தான் நம்ம எடுக்கிறோம்.
ஆ ஆ
இது நம்ம வண்ணாரப்பேட்டையில தான் எடுக்கிறோம்.
சரி
நமக்கு என்ன ரேட்டு தர்றாப்லையோ அதுல ஒரு 50 ரூபா வச்சு தான் சொல்றோம்.
சரி,
இதே டிஷர்ட்டை வெளியில எடுத்தீங்கன்னா 450 500 வரையும் வரும்.
கண்டிப்பா.
நம்ம 250 கொடுக்குறோம், 300 கொடுக்குறோம், 350 வரை இங்கே கொடுத்துக்கிட்டு இருந்தோம்.
ஓகே. ம் ம் Okay okay.
நான் ஆன்லைன் கஸ்டமருக்காக 250
250. Okay bro, collections எல்லாம் காட்டுனீங்க, ஆஃபர்ஸும் நல்லா இருக்கு. ஓகேங்களா? ஸோ ஆன்லைனும் இருக்கு சொல்லியிருக்கீங்க. SHOP99 பொறுத்த வரைக்கும் கலெக்ஷன்ஸ் எப்பயுமே நல்லா இருக்கும், ஆஃபர்ஸ் நல்லா இருக்கும். நிறைய பேர் வந்து நடுவில் கேட்டாங்க, பட் வீடியோ போட முடியல.
போட முடியல.
ஃபைனலாக ஒரு வீடியோ போட்டாச்சு.
எஸ்,
ஹாப்பி. அதே மாதிரி இப்போ வந்து எல்லாமே யூனிக்கான கலெக்ஷன்ஸ் நிறைய கொண்டு வந்திருக்கீங்க. கஸ்டமருக்கு பெஸ்ட்டாக பண்ணுங்க ப்ரோ.
கண்டிப்பா கண்டிப்பா ப்ரோ.
ஓகே.
அதாவது நம்மளோட கோல் என்ன அப்படின்னா, கலெக்ஷன் நம்ம நிறைய காட்டுறதை விட கம்மியா இருந்தாலும் யூனிக்கா இருக்கணும், கொஞ்சம் டிஃப்ரெண்டா இருக்கணும் அப்படிங்கிறது தான் நம்மளோட மைண்ட் செட்டு.
ஆமாம், யூனிக்காக இருக்கு. ரைட்டு. இப்போ எல்லாருமே அதான் யூனிக் தான் விரும்புகிறாங்க.
கண்டிப்பா நான் கலெக்ஷன் காட்டியிருக்கிறேன். கண்டிப்பா பாக்குறவங்க கமெண்ட் பண்ணுங்க, எப்படி கலெக்ஷன் இருக்கு, என்ன மாதிரி வேணும் அப்படிங்கிறத நீங்க கமெண்ட் பண்ணுங்க.
கண்டிப்பாக. ம் ஓகே
அதுக்கேற்ற மாதிரி நாங்கள் கலெக்ஷன் அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்கிறோம்.
ஓகே.
நம்ம ப்ராடக்ட் வந்து கண்டிப்பா தனியா தெரியுங்கிறதுல நம்பிக்கை இருக்குது.
கண்டிப்பா கண்டிப்பா bro. Thank you bro.
Thanks.
Friends, நீங்க வீடியோ பார்த்துருப்பீங்க. ப்ரோ வந்து தெளிவா வீடியோல என்னென்ன ஆஃபர்ஸ், கலெக்ஷன்ஸ், ஸோ கலெக்ஷன்ஸ் நிறைய இருக்கு, இன்னும் இருக்கு கலெக்ஷன்ஸ். பட் வீடியோல வந்து ரொம்ப காட்டல, சாம்பிள் மட்டும் தான் காட்டியிருப்பாரு. ஸோ காட்டின வரைக்கும் வேற லெவல்ல இருக்கு. எல்லாமே நியூ கலெக்ஷன். எஸ்பெஷலி பாத்தீங்கன்னா அந்த ஜிப்பர் டிஷர்ட் சூப்பரா இருக்கு. அது வந்து நீங்க ஷர்ட்டாவும் யூஸ் பண்ணிக்கலாம், இல்ல உள்ள வந்து ஒரு டிஷர்ட் போட்டு ஜாக்கெட்டாவும் யூஸ் பண்ணிக்கலாம். அதெல்லாம் ஆஃபர்ல கொடுக்குறாங்க. நீங்க 4 பீஸ் வந்து 999 அந்த ஆஃபர்ல தான் கொடுக்குறாங்க. நல்லா இருக்கு. போலோ ஃபிட் பேண்ட்டும் வச்சிருக்காங்க. 3 வந்து 999ல இருக்கு. ஜீன்ஸும் நீங்க பாத்திருப்பீங்க, ஆஃபர் ஜீன்ஸும் இருக்கு. 4 வந்து 999ல இருக்கு. பிரீமியம் ஜீன்ஸ் வச்சிருக்காங்க. ஷர்ட் வந்து 5XL வரைக்கும் நம்மளுக்கு சைஸஸ் இருக்கு. டி ஷர்ட்டும் பாத்தீங்கன்னா 4XL 5XL வரைக்கும் இருக்கு. டி ஷர்ட் வந்து பிரீமியம் குவாலிட்டி தான் எல்லாமே காட்டியிருக்காங்க. நார்மலா அந்த 400 450 அந்த பாப்கார்ன்ல ஒன்று காட்டியிருப்பாரு. அது வந்து 400 450 தான் வெளியே விற்கிறாங்க. அதுவே ஆஃபர்ல கொடுக்குறாங்க. இது பாத்தீங்கன்னா ஆகஸ்ட் 1ஆம் தேதி வரைக்கும் சொல்லியிருக்காரு. பட் உங்களுக்கு கண்டிப்பா எக்ஸ்டெண்ட் பண்ணி கொடுப்பாரு. அண்ட் 1000 ருபீஸ் நீங்க பர்ச்சேஸ் பண்ணாவே நம்மளுக்கு ஒரு டி ஷர்ட் ஃப்ரீயா கொடுக்குறாங்க. ஸோ 4 டி ஷர்ட் 999 நீங்க எடுக்கிறதே பெரிய விஷயம். ஏன்னா அது வந்து 400 450 வித் ஷர்ட் தான், டி ஷர்ட்ஸ் தான் நம்மளுக்கு ஆஃபர்ல கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்லாம ஒரு டி ஷர்ட் வந்து காம்ப்ளிமெண்டா வேற கொடுக்குறாங்க. அது வந்து நீங்க ஷர்ட் எடுத்துக்கலாம், பேண்ட் எது வேணாலும் நீங்க மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். 1000 ருபீஸ் பர்ச்சேஸ் பண்ணவே அவங்களே ஒரு நல்ல டி ஷர்ட் சைஸ் எல்லாமே உங்ககிட்ட கேட்பாங்க. அந்த சைஸுக்கு டி ஷர்ட் வந்து கிஃப்டா கொடுக்குறாங்க. ஸோ கண்டிப்பா வந்து கிராப் பண்ணிக்கோங்க. ஆஃபர்ஸ் நல்லா இருக்கு. மெயினா என்னன்னா எல்லாமே குவாலிட்டியா இருக்கு. ஸோ குவாலிட்டி தான். போன வருஷம் பாத்தீங்கன்னா எல்லாமே லோ குவாலிட்டி, உங்களுக்கு ஆஃபர்ஸ் வந்து கொடுத்துட்டு இருந்தாங்க. பட் இப்போ பாத்தீங்கன்னா எல்லா கடையுமே பாத்தீங்கன்னா கொஞ்சம் குவாலிட்டி வந்து கொண்டு வந்துட்டாங்க. ஏன்னா கஸ்டமர்ஸ் அதுதான் விரும்புறாங்க, கொஞ்சம் யூனிக்கான கலெக்ஷன்ஸ் விரும்புறாங்க. ஸோ SHOP99 பொறுத்த வரைக்கும் ஃபர்ஸ்ட்ல இருந்து நம்மளுக்கு குவாலிட்டி வந்து நல்லா தான் இருக்கும். பட் ஆஃபர் சூப்பரா கொடுப்பாங்க. ஸோ இந்த தடவையும் நம்மளுக்கு லிமிடெட் கலெக்ஷன்ஸ் இருந்தா கூட யூனிக்கான கலெக்ஷன்ஸ் வீடியோல காட்டியிருப்பாங்க. ஸோ நீங்க இன்னும் கலெக்ஷன்ஸ் பார்க்கணும் அப்படின்னா டைரக்டா விசிட் பண்ணுங்க. இல்ல அப்படின்னா நீங்க ஆன்லைன்ல கான்டாக்ட் பண்ணுங்க. வாட்ஸ்அப் மூலமா உங்களுக்கு கலெக்ஷன்ஸ் எல்லாமே உங்களுக்கு சென்ட் பண்ணிடுவாங்க. நீங்க செலக்ட் பண்ணீங்கன்னா அழகா டெலிவரி பண்ணிடுவாங்க. டெலிவரி வந்து எந்த ஒரு இஷ்யூஸும் இருக்காது. ஏன்னா நம்ம ஸ்டார்டிங்ல எல்லாம் நிறைய வீடியோஸ் பண்ணியிருந்தோம், ஒரு கம்ப்ளைண்ட்டும் இருக்காது. டெலிவரி பொறுத்த வரைக்கும் அவ்வளவு ஜென்யூனா பண்ணுவாங்க. அதனால நீங்க ஆன்லைன் பண்ணணும் அப்படின்னா தாராளமா நீங்க பண்ணலாம். ஸோ நீங்க பர்ச்சேஸ் பண்ணிட்டு உங்களோட ஃபீட்பேக் வந்து கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணிடுங்க. அண்ட் உங்களுக்கு அந்த ஃப்ரீ கிஃப்ட், அந்த ஃப்ரீ டிஷர்ட் நீங்க ரிசீவ் பண்ணீங்க அப்படின்னா அதோட குவாலிட்டி எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட்ல ஷேர் பண்ணிடுங்க. மத்தவங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். அண்ட் இதோட இந்த வீடியோ வந்து நான் முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ கண்டிப்பா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும் நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ரொம்ப பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்க, சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு சப்போர்ட் பண்ணுங்க. அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோல உங்களை மீட் பண்றேன். பை.